வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக உண்ணாமலை சம்பந்தம். விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் தவெக தலைவர் விஜய்க்கு இன்னும் மூன்று நாட்களே உள்ள நிலையில் ரோடு ஷோவிற்கு அனுமதி கிடைக்கவில்லை. அரசின் அனுமதி பெறாமல் நான்காண்டு மருந்து தயாரிக்கும் தொழிற்சாலை செயல்பட்டதற்கு தார்மீக பொறுப்பேற்று முதல்வர் ரங்கசாமி பதவி விலக வேண்டுமென முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கேட்டுக் கொண்டுள்ளார். நரிக்குறவர் மக்களுக்கு வீடு கட்டி தருவதாக உறுதியளித்த முதல்வர். புதுச்சேரியில் தவெக தலைவர் விஜய்க்கு இன்னும் மூன்று நாட்களே உள்ள நிலையில் ரோடு ஷோவிற்கு அனுமதி கிடைக்கவில்லை. புதுச்சேரியில் தவெக தலைவர் விஜய் ரோடு ஷோ நடத்த மூன்று நாட்களே உள்ள நிலையில் இதுவரை அனுமதி கிடைக்கவில்லை. மேலும் கரூர் சம்பவத்தை மேற்கோள் காட்டி விஜய் ரோடு ஷோவிற்கு அனுமதி அளிப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரியில் வருகின்ற ஐந்தாம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அதன் தலைவர் நடிகர் விஜய் பங்கேற்கும் ரோடு ஷோவிற்கு அனுமதி கேட்டு புதுச்சேரி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கடந்த புதன்கிழமை புதுச்சேரி காவல்துறை தலைமையகத்தில் டிஜிபியிடம் மனு அளித்திருந்தனர். அதன்படி காலாப்பட்டு முதல் கன்னியக்கோவில் வரை நடைபெறும் ரோடு ஷோவில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் உரையாற்ற உள்ளதாகவும் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவரது அலுவலகத்தில் சந்தித்து தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் அனுமதி கோரும் மனு அளித்தனர். மேலும் ரோடு ஷோ நடத்த மூன்று நாட்களே உள்ள நிலையில் இதுவரை புதுச்சேரி காவல்துறை அனுமதி அளிக்கவில்லை. கரூர் சம்பவத்தை மேற்கோள் காட்டி அனுமதி வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் இன்று இரண்டாவது முறையாக டிஜிபியை சந்தித்து அனுமதி கேட்க வந்திருந்தார். டிஜிபியை சந்தித்துவிட்டு வெளியே வந்த புஸ்ஸி ஆனந்திடம் செய்தியாளர்கள் பல்வேறு கேள்விகளை எழுப்பினர். ஆனால் எந்த கேள்விக்கும் பதிலளிக்காமல் விரைவில் அனுமதி கிடைக்கும் என்று நம்பிக்கை உள்ளதாக தெரிவித்துவிட்டு புறப்பட்டுச் சென்றார். அரசின் அனுமதி பெறாமல் நான்காண்டு மருந்து தயாரிக்கும் தொழிற்சாலை செயல்பட்டதற்கு தார்மீக பொறுப்பேற்று முதல்வர் ரங்கசாமி பதவி விலக வேண்டுமென முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கேட்டுக் கொண்டுள்ளார். புதுச்சேரியில் அரசு அனுமதி பெறாமல் நான்காண்டு காலம் போலி மருந்து தயாரிக்கும் தொழிற்சாலை இயங்கி வந்ததில் மிகப்பெரிய அரசியல் கூட்டு சதி உள்ளது. இதற்கு தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் ரங்கசாமி பதவி விலக வேண்டுமென முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இரண்டாயிரத்தி இரண்டில் நடைபெற்ற சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணி இரண்டு ஆண்டுகள் நடைபெற்றது. ஆனால் ஒரே மாதத்தில் முடிக்க வேண்டும் என்பதற்காக ஊழியர்களுக்கு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டதன் அடிப்படையில் அந்த பணியில் ஈடுபட்டு இருக்கின்ற அரசு பணியாளர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அதன்படி மேற்கு வங்காளத்தில் இருபத்தி மூன்று பேர், தமிழகத்தில் மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இப்படி பல மாநிலங்களில் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு மத்திய தேர்தல் ஆணையம் பதில் சொல்லி ஆக வேண்டும் என்றார். அவசர அவசரமாக வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை தேர்தல் ஆணையம் மேற்கொள்வது சந்தேகத்திற்கு இடமான இடத்தை உருவாக்குகிறது.
இதனால்தான் உச்சநீதிமன்றத்தில் இந்திய கூட்டணி கட்சிகள் சார்பில் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். டிட்வா புயல் காரணமாக பெய்த மழையில் காரைக்காலில் சுமார் மூவாயிரம் ஹெக்டேர் விளை நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் நூறுக்கும் மேற்பட்ட விவசாய நிலங்கள் பயிரிடப்பட்ட பயிர்கள் சேதமடைந்துள்ளது. குறிப்பாக திருக்கனூர், பாகூர், மண்ணாடிப்பட்டு, திருபுவனை உள்ளிட்ட பகுதிகளில் அதிக சேதம் ஏற்பட்டுள்ளது. எனவே விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் நிவாரணமாக வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். போலி மருந்து தொழிற்சாலை உரிமையாளர் புதுச்சேரி அரசின் முக்கிய பொறுப்பில் இருக்கும் சபாநாயகருக்கு நெருக்கமானவர் என்று குறிப்பிட்ட நாராயணசாமி, நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரிகளை ஆட்சியாளர்கள் மிரட்டி கூட்டு சதி செய்திருப்பதாகவும் இது மாநில நிர்வாகத்தின் தோல்வி காட்டுவதாக கூறிய அவர், இதற்கு தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் ரங்கசாமி தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தற்போது இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரித்து வருகின்றது. இதில் ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு தொடர்புள்ளதால் இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட நாராயணசாமி, இந்த தொழிற்சாலையில் இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மருந்துகள் தயார் செய்யப்பட்டு வெளி மார்க்கெட்டில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். மாநில மருந்து கட்டுப்பாட்டு வாரியத்தின் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நரிக்குறவர் மக்களுக்கு வீடு கட்டி தருவதாக உறுதியளித்த முதல்வர். புதுச்சேரி கதிர்காமம் தொகுதியில் ஒரு கோடி எழுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் நரிக்குறவ மக்கள் வசிக்கும் பகுதியில் புதிய வீடு மற்றும் மேட்டுப்பாளையம் புதிய மீன் அங்காடி அமைப்பதற்கான பூமி பூஜை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட சண்முகாபுரம் அண்ணா வீதி துளசி முத்துமாரியம்மன் ஆலயம் பின்புறம் வசிக்கும் நரிக்குறவ இன மக்களுக்கான புதிய வீடு கட்டுவதற்கான பூமி பூஜை மற்றும் மேட்டுப்பாளையத்தில் புதிய மீன் அங்காடி அமைப்பதற்கான பூமி பூஜை ஆகியவை இன்று நடைபெற்றது. தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் முன்னிலையில் நடைபெற்ற பூமி பூஜை விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த பணியானது ஆதி திராவிட நலத்துறை மூலம் சுமார் ஒரு கோடி முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பில் நரிக்குறவர்களுக்கு புதிய வீடும் முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பில் மேட்டுப்பாளையம் புதிய மீன்கள் மார்க்கெட்டு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் உழவர்கரை நகராட்சி அதிகாரிகள், ஊர் பொதுமக்கள், என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். நடுக்குப்பம் மீனவர்கள் தமிழக அரசை கண்டித்து வருகின்ற தேர்தலை புறக்கணிப்பதாகவும் ஆவணங்களை ஆட்சியரிடம் ஒப்படைப்பதாக தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி அடுத்த விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகராட்சிக்குட்பட்ட நடுக்குப்பம் மீனவ கிராமத்தில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இவர்களின் மீன்பிடி படகுகள் மற்றும் மீன்பிடி உபகரணங்களை கடற்கரை ஓரம் நிறுத்தி வைத்தனர். இதற்கு மாற்று சமூகத்தினர் எதிர்ப்பு தெரிவிப்பதால் படகுகளை கடற்கரையோரம் நிறுத்த முடியாமல் அவதிப்பட்டு வருவதுடன் மீன்பிடி சாதனங்கள் கடலில் அடித்து செல்கிறது. இதுகுறித்து விழுப்புரம் மாவட்ட ஆட்சியரிடம் பலமுறை கோரிக்கை வைத்தும் மீனவர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணப்படவில்லை. இந்த நிலையில் கடந்த ஐந்து நாட்களாக தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் கடற்கரையோரம் படகுகளை நிறுத்த முடியாமல் மீனவர்கள் கடுமையான அவதிக்கு ஆளாகி கொட்டும் மழையிலும் மீன்பிடி சாதனங்களை பாதுகாத்து வருகின்றனர்.
இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய நடுக்குப்பம் மீனவர்கள், தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் படகுகள் உள்ளிட்ட மீன்பிடி வலைகளை வைக்க இடமில்லாமல் அவதிப்பட்டு வருகிறோம். இதுகுறித்து பலமுறை விழுப்புரம் மாவட்ட ஆட்சியருக்கு முறையிட்டும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேலும் அதிகாரிகளின் மெத்தனப்போக்கால் படகு மற்றும் மீன்பிடி சாதனங்கள் கடலில் அடித்து செல்வதால் வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிறோம். தொடர்ந்து இதே நிலை நீடித்தால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை புறக்கணித்து தங்களது குடியிருப்பு ஆவணங்களை விழுப்புரம் மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கப் போவதாக தெரிவித்தனர். மீனவ மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை இருபது கோடி மதிப்பில் நிறைவேற்றி வைத்த சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம். காலாப்பட்டு தொகுதியில் தொடர்ந்து மக்களின் அடிப்படை வசதிகள், நலத்திட்ட உதவிகள் அனைத்தையும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் துறை சார்ந்த அதிகாரிகளிடம் கோரிக்கைகளை முன்வைத்து முழுவதுமாக நிறைவேற்றியுள்ளார். அதன் ஒரு பகுதியாக மீனவ மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் பெரிய காலாப்பட்டு மீனவர் பகுதியில் ரூபாய் இருபது புள்ளி பதினான்கு கோடி செலவில் மத்திய அரசின் பிரதமரின் மீன்வள திட்டத்தின் கீழ் மீனிறக்கும் மையம் கட்டிடம் கட்ட சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். பூமி பூஜை விழாவில் பெரிய காலாப்பட்டு மீனவர் கிராம பஞ்சாயத்தார், பாரதிய ஜனதா கட்சி மாநில செயற்குழு உறுப்பினர் புகழேந்தி, மாநில மீனவரணி தலைவர் மாரியப்பன், உழவர்கரை மாவட்ட தலைவர் மாரியப்பன், பெரிய காலாப்பட்டு பாஜக பொறுப்பாளர்கள் செல்வமணி, செல்வகுமார், ஜெகன், ஜெகதீசன் மற்றும் பொதுமக்கள், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். இந்த ஆண்டு பருவமழையிலும் மாறாத நரிக்குறவர் இன மக்களின் வாழ்க்கை. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் மேட்டுத்தெரு பகுதியில் சுமார் ஐம்பது ஆண்டு காலமாக எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட நரிக்குறவர் மக்கள் வசித்து வருகின்றனர். இதே பகுதியில் குடிசை மூலம் கொட்டாய் அமைத்து வாழ்ந்து வருகின்றனர். கடந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையின் பொழுது மழையால் கடும் பாதிப்படைந்தனர். இந்த நிலையில் நரிக்குறவர் பெண் ஒருவர் தங்களுக்கு அடிப்படை வசதிகள் இல்லாமல் தவித்து வருகிறோம் என தெரிவித்திருந்த நிலையில் இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவர்களுக்கு வீடு கட்டி தருவதற்கு உறுதியளித்தார். அன்று மதியம் துணை முதல்வர் உதயநிதி அவர்களும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். வாக்குறுதி அளித்து ஓராண்டு காலம் ஆகியும் தற்பொழுது வரை நரிக்குறவர் மக்கள் அதே நிலைமையில்தான் உள்ளனர். கடந்த இரண்டு நாட்களாக மரக்காணம் பகுதியில் பலத்த மழை பெய்து வருகிறது. இவர்களை பாதுகாப்பாக அருகிலுள்ள பள்ளியில் தங்க வைத்து அவர்களுக்கு உணவு வழங்க வேண்டும் எனவும் எங்களுக்கு நிரந்தரமாக வீடு கட்டி தருவதற்கு வழிவகை செய்ய வேண்டும் எனவும் தெரிவிக்கின்றனர். புதுச்சேரி வில்லியனூர் மணவெளி கிராமத்தில் ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் கோவிலின் கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரி வில்லியனூர் மணவெளி பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் திருக்கோவில். இத்திருக்கோவிலில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கணபதி பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து யாகசாலைகளில் வைக்கப்பட்ட கலசங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று இன்று நான்காம் கால யாக பூஜையுடன் கலச புறப்பாடு நடைபெற்று விமான கோபுரங்களுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் விழா நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கும்பாபிஷேக விழா முடிந்தவுடன் பொதுமக்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் அம்மனை வழிபட்டு சென்றனர்.
அரியாங்குப்பம் தொகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் உணவுகளை வழங்கினார். டிட்வா புயல் மற்றும் தொடர் கனமழையால் பாதிக்கப்பட்ட அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் ஏற்பாட்டில் மதிய உணவு வழங்கப்பட்டது. அரியாங்குப்பம், வீராம்பட்டினம், தேங்காய்த்திட்டு வீதி, புதுக்குளம், சண்முகம் நகர், சொர்ணா நகர், கண்ணம்மா தோட்டம், பிசிபி நகர், கோட்டைமேடு, அம்பேத்கர் நகர் உள்ளிட்ட ஏராளமான பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நான்காயிரம் பேருக்கு மதிய உணவும் ஆயிரம் பேருக்கு பால், ரொட்டி ஆகியவற்றையும் வழங்கி ஆறுதல் கூறினார். முன்னதாக மழையால் பாதிக்கப்பட்ட குடிசை வீட்டில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தார்பாய்களை வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் அதிமுக நிர்வாகிகள் தட்சிணாமூர்த்தி, ஜீவா, ஜெயக்குமார், அன்பு, சண்முகம், நகரை சேர்ந்த இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டனர். திருபுவனை தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு காங்கிரஸ் வட்டார பொதுச் செயலாளர் வேலு உணவு வழங்கினார். புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வருவதால் மக்கள் சகஜ நிலையை தொலைத்து வருகிறார்கள். பல்வேறு இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ளதால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல்வேறு தரப்பினர் உணவு மற்றும் நிவாரண உதவிகளை செய்து வருகிறார்கள். அந்த வகையில் திருபுவனை தொகுதியில் தொடர் மழையால் பாதிக்கப்பட்ட சன்னியாசி குப்பம், கலித்தீர்த்தால் குப்பம், மதகடிப்பட்டு, நல்லூர் மக்களுக்கு காங்கிரஸ் கட்சி சார்பில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் தனுசு, வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் ஜெயக்குமார், துளசிங்க பெருமாள் ஆகியோரின் அறிவுறுத்தலின்படி வட்டார காங்கிரஸ் பொதுச் செயலாளர் வேலு கொட்டும் மழையில் சென்று மழையால் பாதிக்கப்பட்ட பகுதி மக்களுக்கு உணவு வழங்கினார். இந்நிகழ்வில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மதகடிப்பட்டு ஆனந்தன், நல்லூர் கோதண்டம், குச்சிப்பாளையம் திலோத் என்கிற தங்கமணி, சன்னியாசிக்குப்பம் கணேசன், பகவதி, பொன்னம்பலம், பால்ராஜ், வாசுதேவன், நவீன்குமார், அங்காளன், ரோஹித், அகிலன், தணிகைமுத்து உள்பட பலர் கலந்து கொண்டனர். துரித உணவுகளை தவிர்த்து பாரம்பரிய உணவுகளை சாப்பிட்டால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என பிரபல சமையல் கலை நிபுணர் தாமு அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் விநாயகா மிஷன் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை சார்பில் சர்க்கரை நோய் விழிப்புணர்வு கண்காட்சி தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று இலவச மருத்துவ பரிசோதனைகளை செய்து கொண்டனர். மேலும் அங்கு சர்க்கரை நோயாளிகள் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவு மற்றும் எடுத்துக்கொள்ளக்கூடாத உணவு வகைகள் காட்சிப்படுத்தப்பட்டு செயல் விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பிரபல சமையல் கலை நிபுணர் தாமு, மருத்துவமனையின் மேலாண் இயக்குநர் டாக்டர் தேவராஜன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சர்க்கரையில் அக்கறை என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார்கள். அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய சமையல் கலை நிபுணர் தாமு, சர்க்கரை நோயை தடுக்க நமது பாரம்பரிய சமையல் உதவும். இதனை ஐயாயிரம் பேரை வைத்து பரிசோதித்து இருப்பதாகவும், நமது உணவில் சம அளவிற்கு மருந்து உள்ளது. ஜங்க் ஃபுட் என கூறப்படும் துரித உணவில் ஏராளமான ரசாயனங்கள் உள்ளன. இதனை சாப்பிடுவதனால் கடந்த பத்து ஆண்டுகளாக கேன்சர் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இதனால் நமது குழந்தைகளுக்கு ஜங்க் ஃபுட்டை தவிருங்கள், பாரம்பரியமிக்க உணவை கொடுங்கள். அம்மாவின் உணவை தவிர்க்காதீர்கள். அம்மா உணவில் தான் பாசம், அன்பு, மருந்து இருக்கிறது என கூறினார். மிளகு மற்றும் பூண்டை தினமும் எடுத்துக்கொண்டால் நோயிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்றும் தாமு கூறினார். புதுவையில் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்: ஒரு கிராம் பனிரெண்டாயிரத்தி எழுபது ரூபாய்.
ஒரு பவுன் தங்கம் தொண்ணூத்தி ஆறாயிரத்தி ஐநூற்று அறுபது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் தவெக தலைவர் விஜய்க்கு இன்னும் மூன்று நாட்களே உள்ள நிலையில் ரோடு ஷோவிற்கு அனுமதி கிடைக்கவில்லை. அரசின் அனுமதி பெறாமல் நான்காண்டு மருந்து தயாரிக்கும் தொழிற்சாலை செயல்பட்டதற்கு தார்மீக பொறுப்பேற்று முதல்வர் ரங்கசாமி பதவி விலக வேண்டுமென முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கேட்டுக் கொண்டுள்ளார். நரிக்குறவர் மக்களுக்கு வீடு கட்டி தருவதாக உறுதியளித்த முதல்வர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.